காரைக்காலில் விளம்பர பிளக்ஸ் பேனர்கள் வைக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்த தடையை மீறி காரைக்கால் நகரின் பல்வேறு இடங்களில் வணிக நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களின் சார்பில் விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. பிளக்ஸ் பேனர்கள் காற்றில் சாய்ந்து அவ்வப்போது சிறு சிறு விபத்துகள் ஏற்பட்டு வந்துள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்களும் புகார் தெரிவித்தனர். இதனை அடுத்து பிளக்ஸ் பேனர்களை அப்புறப்படுத்த நகராட்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா உத்தரவிட்டார். இந்நிலையில் நகராட்சி அனுமதியின்றி காரைக்கால் பாரதியார் சாலை, காமராஜர் சாலை, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பேனர்களை இன்று நகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தினர். அப்புறப்படுத்தப்பட்ட பேனர்களை நகராட்சி ஊழியர்கள் வாகனங்களில் ஏற்றி எடுத்துச் சென்றனர். மேலும் நகராட்சி அனுமதியின்றி பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.